இந்த வாரம் சண்டே ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ரெசிபி. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ரெண்டு ரெசிபி என்னென்னு சொல்கிறேன். ஒன்று வந்து ஆட்டு எலும்பு போட்டு சூப்பு மாதிரி ரசம் மாதிரி வச்சுருக்கோம். ஏன்னா சளி இங்கே எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது, அதனால். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஹார்ட், அதாவது ஆட்டோட இதயம், இதய பொரியல் செஞ்சுருக்கிறோம். இந்த ரெண்டு ரெசிபியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen. இப்போ பார்த்திங்கன்னா முதல் ரெசிபி ஆட்டு எலும்பு ரசம் சூப்பு. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஆட்டு எலும்பு, அதோட கொஞ்சம் கொழுப்போடு சேர்த்தா மாதிரி ஆட்டு எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பாருங்கள், பொறுமையாக சொல்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சோண்டு பெருங்காயம், தேவையான உப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது இல்லாமல் பூண்டு ஒரு 6 பல் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அது இல்லாமல் கொத்தமல்லி, கருவேப்பிலை. அடுத்தது எண்ணெய். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். இப்போது குக்கரை வச்சுருக்குறோம் அடுப்பில். குக்கரில் தான் செய்ய போகிறது. குக்கரில் வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றணும் குக்கரில். ஃபஸ்ட்டு குக்கர் சூடான உடனே இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம பெரிய சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது நாலுத்தையும் போட்டு அப்படியே லைட்டாக பொன்னிறம் வரா மாதிரி ஃப்ரை பண்ண வேண்டியது தான். லவங்கமும் ஏலக்காவும் வெடிணும். வெடிஞ்ச பிறகு ஆனியன் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ளேவர் தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுத்தது ஆனியன் போடலாம். ஆனியன் போட்டு சும்மா லைட்டாக வதக்குங்க. பார்த்திங்கன்னா ஆனியன் கொஞ்சம் லைட்டாக வதங்கிறதுக்கு முன்னாடியே வந்து கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலை சேர்த்து இது பண்ணும்போது அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரும் நல்லா வரும்.
காரம் உங்களுக்கு அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இதில் வந்து இந்த டைமில் வந்து ஒரு மிளகா இல்லை 2 பச்சை மிளகா வந்து, சின்ன மிளகானா 2, பெரிய மிளகானா 1 நீட்டாக கீறி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்ற ஆள். அதுவும் பச்சை மிளகா கொஞ்சம் ரொம்ப அவாய்ட் பண்ணுவோம். அதனால் வந்து நாங்கள் பச்சை மிளகா போடலை இதில். நார்மலாக இந்த டைமில் பச்சை மிளகா சேர்க்கலாம் இதில் போடுறது தான். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கிறது காணும். இப்போ வந்து இதில் வந்து அந்த கறி வந்து எலும்போடு இருக்க கறியை வந்து நான் போடுறேன். கொழுப்பு கறி எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா அடுப்பில் இருக்கட்டும். கறியிலேருந்து லைட்டாக தண்ணி வரா மாதிரி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், பூண்டு தனியாக நசுக்கி வச்சுருந்தோம்ல கொஞ்சம், அது ரெண்டுமே சேர்க்க வேண்டியது தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நார்மலாக இஞ்சி எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் பூண்டும் இருக்கும். ஆனால் இதில் பூண்டு கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் தனியாக பூண்டு வந்து நசுக்கி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் உங்களுக்கு தெரியும் அடி பிடிக்க பார்க்கும். அதனால் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு பார்த்திங்கன்னா தக்காளியை போடுங்க. தக்காளியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது நம்ம மசாலா தூள் போட போகிறோம். என்னென்ன மசாலான்ட்டு கரெக்டாக பாருங்கள். உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன் தூள். இந்த தூள் தான் மெயினானது. நல்லா போட்டு நல்லா கலக்குங்க. பார்த்திங்கன்னா கலரே மாறிடுச்சு பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா கலக்கி ஆச்சு. நல்லா கிளறி தூள்லாம் நல்லா சேர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. ஏன்னா அந்த தூள் ஸ்மெல்லாம் போகணும். தூள் ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம்.
குக்கரில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அதுக்குன்னு பெரிய குக்கரை வச்சுட்டு ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட்டாதீங்க. உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ நான் வச்சுருக்க அளவுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். பார்த்திங்கன்னா நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அகலம் பெருசாக நிறைய தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காது, ரொம்ப இது மாதிரி ஆகிடும். போட்டிருக்க மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி விசில் போட வேண்டியது தான். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு விசிலை போட்டு விடுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. விசில் போடுறதுக்கு முன்னால் கொத்தமல்லி போட மறந்துடாதீங்க, அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி போட்டுறேன் பாருங்கள். போட்டு லைட்டாக சும்மா லைட்டாக கிளறி விட்டு மூட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து நான் ஸ்லோ பண்ணுறேன். ஏன்னா குக்கரில் ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கிறதுனால பொங்க பார்க்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறேன் அடுப்பை. ஸ்லோ பண்ணி விசில் போடும்போது நல்லா உள்ளே இருக்க கறியும் நல்லா வேகும், ரெண்டாவது தண்ணியும் அவ்வளோ பொங்காது. அதுக்காக தான் ஸ்லோ பண்ணி இப்போது விசில் போடுறேன். சரி, அடுத்தது ஆட்டோட இதயம். ஆடோட இதயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். இதயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டோட இதயத்தை. இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், அதே தான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய சோம்பு, உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு குழம்பு மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், இந்த 4 தூள் தான் இருக்குது. தக்காளி தேவையில்லை இதுக்கு. அதனால் இதுதான் தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வைக்கிறோம். முதல்ல வச்சாச்சு. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடான உடனே பெரிய சோம்பு போடுறோம். இதுக்கு வந்து பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல, சோம்பு மட்டும் போட்டால் போதும். சோம்பு நல்லா ஒரு பொன்னிறம் வந்தோடனே அடுத்தது நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோம்.
கருவேப்பிலை அந்த எண்ணெயில் வந்து நல்லா கொஞ்சம் இதுவானவுடனே அடுத்தது வெங்காயம். கருவேப்பிலை கலர் மாறும், ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஒரு மாதிரி மாறும். அதுக்கு மாறின உடனே வெங்காயத்தை போட்டுருங்க, இல்லைன்னா கருகி போயிடும் கருவேப்பிலை. வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. கிளறிட்டே இருங்க வெங்காயத்தை. அப்போ தான் எல்லா வெங்காயமும் ஒரே மாதிரி கலராக நல்லா வரும். இல்லைன்னா ஒரு அடியில் இருக்க வெங்காயம் கலர் டக்குன்னு வதங்கிடும் தீஞ்சா மாதிரி. அதனால் கிளறிட்டே இருங்க விடாமல். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. கை விடாமல் கலரணும், இல்லைன்னா அடி பிடிக்க பார்க்கும். அதனால் கை விடாமல் கிளறிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லு வரும். அந்த பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து மஞ்சத்தூளும் உப்பு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் அது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண உடனே அது நல்லா எல்லோ கலராக மாறும். மாறினோடனே வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம ஆட்டோட இதயத்தை போட போகிறோம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், கட் பண்ணி சின்ன சின்னதாக. அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து ஈரல் செய்கிற மாதிரி தான், நல்லாயிருக்கும், உண்மையிலே நல்லாயிருக்கும். இது உடம்புக்கும் நல்லது. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இது ஈரல் மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப சாஃப்டானது. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைப்போம். மூடி போட்டு வேக வைப்போம். ஏன்னா அது கொஞ்சம் வேகணும், பாதி வேக்காடு மாதிரி. இது வந்து என் பெரிய பொண்ணுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப விருப்பம் இது. அதனால தான் இதை வாங்கி நான் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உண்மையிலே சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் இப்போ இது செய்யறதுக்கு தண்ணியே எதுவுமே ஊற்றலை. ஆனால் அதிலே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அதிலே கொஞ்சம் தண்ணி வரும், அதிலே தான் அது குக் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் போட மாட்டுறீங்க, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டுறீங்க. தயவு செஞ்சு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன போட போகிறோம்னா மசாலா போட போகிறோம். என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு பாருங்கள். கரம் மசாலா, சீரகத்தூள், பெப்பர், மிளகாத்தூள், இந்த 4 தான் போட போகிறோம். இதுக்கு எதுக்கு சீரகத்தூள் போடுறதுனா அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு. வேறு எதுவுமே தேவையில்லை. இதுக்கு தனியாத்தூள்லாம் போட தேவையில்லை. சீரகத்தூள் கண்டிப்பாக போடணும். இதுக்கு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வரும், மறந்துடாதீங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிட போகுது. அதனால் அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மூடியை போட்டு வைப்போம். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா கலர் மாறி இருக்குது, நல்லா வெந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் இருக்குது. அதை ட்ரை பண்ணுற அளவுக்கு அப்படியே திறந்தே விடுங்க, அதுவே ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. நல்ல கலராகவும் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் ஓகே, நிப்பாட்டிடுங்க. அடுப்பை முடிஞ்சது. என்ன கலராக இருந்தது இப்போ என்ன கலராக வந்திருக்குன்னு பாருங்கள். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம மேலே கொத்தமல்லி தூவ வேண்டியது தான். அப்போ தான் அது நல்லா கொத்தமல்லி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை தூவி விட வேண்டியது தான். தூவி விட்டு அடுப்பை நிப்பாட்ட வேண்டியது தான். இப்போ அந்த பக்கம் எலும்பு சூப் அந்த ரசமும் ரெடி ஆயிடுச்சு. எலும்பு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பிளேட்டிங் பண்ணலாம். பாருங்கள் எலும்பு ரசம் எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பு மாதிரி அதுவும் நல்லா வந்திருக்கு. ஆட்டோட இதயமும் நல்லா வந்திருக்கு ரெண்டுமே. ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிளேட்டிங் பார்க்க போகிறோம். பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி.
பார்த்திங்கன்னா அந்த எலும்பு ரசத்தில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விடுங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு உங்களுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இப்போ பிளேட்டிங், அதாவது பிளேட்டிங்னா சர்வீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். சாப்பாடு வடித்து வச்சுருந்தேன் ஒயிட் ரைஸு, முட்டை அவிச்சு ஒன்று வச்சுருக்கேன். அதோடு இந்த ஆட்டோட இதயமும் எலும்பு ரசமும் ஊற்றி சாப்பிட போகிறோம் தான். உண்மையிலே நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு ரெண்டுமே, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது ரெண்டுமே. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பராக பிடிச்சிருக்கும், பிடிக்கும் கண்டிப்பாக. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷலில் ரெண்டு ரெசிபி பார்த்துருக்கோம். ரெண்டு ரெசிபியுமே சூப்பர், ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வாரம் சண்டே ஸ்பெஷலில் இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு நம்ம சந்திப்போம் உங்களை. வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Paris Praveen. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வேறு என்ன, கடையை சாத்துவோம். அடுத்த வாரம் சந்திப்போம். பாய்.